உறவுகளுக்கு இனிய இரவு வணக்கம். இது அறிவோம் தெளிவோம் வலம் வரும் நேரம். இன்று நாம் அறிந்து தெளிய இருக்கின்ற ஊர் சென்னையின் மற்றுமோர் நெரிசலான பகுதியாகிய தண்டையார்பேட்டை. தண்டையார்பேட்டை என்ற இந்த ஊருக்கு இப்படி ஒரு பெயர் வருவதற்கு ஓர் அழகான காரணமும் இருக்கிறது. ராமநாதபுரத்திலே தொண்டி என்றொரு ஊர் இருக்கிறது. அங்கு பிறந்த ஒரு இஸ்லாமிய துறவிதான் குணங்குடி மஸ்தான் சாஹிப். இவரை சூஃபி துறவி என்றா என்று என அனைவரும் அறிவர். சூஃபி தத்துவங்களை கடைபிடித்தவர் இவர். தொண்டி அந்த ஊரில் பிறந்து தவம் செய்வதற்காக இந்த குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டிலேயே சென்னையை நோக்கி வருகிறார். அங்கு வந்து இந்த ஊரில் தங்கினார். ஆகவே அவரை தொண்டியார் தொண்டியார் என்று எல்லோரும் அழைத்தார்கள். பேட்டை என்றால் பலர் கூடி வாழுகின்ற இடத்திற்கு பேட்டை என்று பெயர். அப்படி தொண்டியார் அங்கு வந்து வாழ்ந்ததன் காரணமாக தொண்டியார் பேட்டை என்று வழங்கலாயிற்று. அந்த தொண்டியார் பேட்டு தான் காலப்போக்கிலே மருவி தொண்டையார்பேட், தொண்டையார்பேட்டை, தொண்டியார்பேட்டை என்பது தொண்டையார்பேட்டையாகி பிறகு தண்டையார்பேட்டையாக மாறிவிட்டது. இவர் இஸ்லாமிய இலக்கியங்கள் பலவற்றை தமிழிலே ஆக்கியிருக்கின்றார். தமிழுக்கு தொண்டாற்றிய குணங்குடி மஸ்தான் சாஹிபுடைய படைப்புகள் அளப்பரியது. பல கன்னி நூல்களை இவர் எழுதியிருக்கின்றார். இவருடைய நினைவாக சம் மசூதி ஒன்றும் இங்கே இருக்கிறது. இது பல மதத்திற்கு பத பல மதத்து மக்களும் வந்து செல்லுகின்ற ஒரு மையமாக அமைந்திருக்கின்றது. இன்று நாம் அறிந்து கொண்ட ஊரின் பெயர் தண்டையார்பேட்டை. தொண்டியார்பேட்டை என்பது மருவி தண்டையார்பேட்டை ஆனது. நன்றி உறவுகளே.